பகைவரை மன்னிக்கும் உண்மை. உம்முடைய ஜீவன் இன்றைய தினம் என் பார்வைக்கு எப்படி அருமையாயிருந்ததோ அப்படியே என் ஜீவனும் கர்த்தரின் பார்வைக்கு அருமையாயிருப்பதினால் அவர் என்னை எல்லா உபத்திரவத்திற்கும் நீங்கலாக்கி விடுவாராக. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஆறு இருபத்தி நான்கு. பகைவர்களை மன்னிப்பது பிறரால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது. அது அனைவராலும் விரும்பப்படக்கூடிய சிறந்த பண்பு. இத்தகைய பகைவர்களை மன்னிக்கும் பண்பு ஆண்டவரால் அங்கீகரிக்கப்படுகிறது. தாவீது எசிமோனுக்கு எதிராக ஆகிலாமேட்டில் ஒளிந்திருக்கிறார் என்று சீப் என்ற ஊரை சார்ந்தவர்கள் சவுலிடம் சொல்ல அங்கு சென்றார். வனாந்தரத்தில் தங்கியிருந்த தாவீது இதை உறுதிப்படுத்தி கொண்டார். சவுல் பாளையம் இறங்கின இடத்திற்கு சென்று பார்த்தபோது சவுலும் அவரோடு இருந்தவர்களும் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது தாவீதுடன் வந்த அபிஷாய் என்பவர் சவுலை, கடவுள் உமது கையில் ஒப்பு கொடுத்தார், எனவே நான் ஒரே குத்தாக குத்தி போடட்டுமா என்று கேட்க, தாவீது மறுமொழியாக, அவரை கொல்லாதே, அவர் காலம் வரை அவர் வாழட்டும், இப்போது அவர் தலைமாட்டில் இருக்கின்ற ஈட்டியையும் தண்ணீர் செம்பையும் எடுத்துக்கொண்டு போவோம் என்று சொல்லி ஈட்டியையும் தண்ணீர் செம்பையும் எடுத்து சென்றார்கள். இதனை அவர்கள் யாரும் அறிந்திருக்கவில்லை. இத்தகவலை தாவீது அப்னேர் என்ற வீரனுடைய பெயர் அழைத்து சத்தமிட்டு, நீங்கள் ஏன் அரசரை காக்கவில்லை என்று சத்தமிட்டார். இச்சத்தத்தை கேட்ட சவுல் தாவீதின் சத்தம் என்பதை அறிந்து, என் குமாரனாகிய தாவீதே, இது உன் சத்தம் அல்லவா என்று கூற, தாவீதும், என் ஆண்டவரே, இது என் சத்தம்தான், நீர் ஒரு கௌதாரியை வேட்டையாடுவது போல தெள்ளுப்பூச்சியாக என்னை துரத்துவது ஏன்? கர்த்தர் இன்று உம்மை என் கையில் தந்தார், ஆனால் என் கையை நீட்ட மனதில்லாதிருந்தேன். இதோ உம்முடைய ஜீவன் இன்றைய தினம் என் பார்வைக்கு எப்படி அருமையாயிருந்ததோ அப்படியே என் ஜீவனும் கர்த்தரின் பார்வைக்கு அருமையாயிருப்பதாக. அவர் என்னை எல்லா உபத்திரவத்திற்கும் நீங்கலாக்கி விடுவாராக என்று கூறி பகைவரை மன்னிப்பதில் இலக்கணமாக திகழ்ந்தார். நாமும் இந்த உயரிய குணத்துடன் வாழ்ந்திடுவோம். செபம். மன்னிப்பை கற்றுத்தந்த இறைவா, உம் வழியில் பயணிக்க வலிமைப்படுத்தி அடுத்தவரை மன்னிக்கும் உணர்வை தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.